உதயநிதிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய அமைச்சர், இனிதான் இருக்கும் கச்சேரி. திமுகவில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் விரைவில் பதவியேற்பார் என சொல்லப்படும் நிலையில் அமைச்சர் rajakannapan சமீபத்திய திமுக நிகழ்ச்சியில் வரும் பத்தொன்பதாம் தேதி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என வாய் தவறி பேசியதாக ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தார். தற்போது அடுத்ததாக அமைச்சர் thamuanbarasan நடிகர்கள் குறித்து பேசியது உதயநிதியைத்தான் மையப்படுத்தி பேசியிருக்கிறார் என திமுகவில் ஒரு செய்தி உலா வருகிறது. வாரிசு அரசியல் என்று தொடர்ந்து விமர்சனம் வந்தாலும் அதையெல்லாம் திமுக பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வந்தார். இப்போது அடுத்ததாக உதயநிதி வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஸ்டாலினிடம் விளக்கம் கேட்கையில் கருத்துகள் வழுக்கிறதே தவிர பழுக்கவில்லை என பேசியிருந்தார். இதுவே விமர்சனமாக மாறியது. உதயநிதியின் திறமையை தனது அப்பாவை விமர்சனம் செய்துள்ளார் என பேசப்பட்டது. இதனால் மூத்த அமைச்சரான duraimuruganுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என திமுக வட்டாரத்தில் ஒரு தகவல் அவ்வப்போது அடிபட்டு வருகிறது. இந்த நிலையில் அமைச்சர் அன்பரசன் திமுக நிகழ்ச்சியில் பேசும்போது, நமது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முதல்வரானால் அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். வருகின்ற காலங்களிலேயே நடிகர்கள் வருவார்கள், seeman போன்றவர்கள் அரசியலுக்கு வருவதாக கூறுவார்கள். அவர்களையெல்லாம் ரசிக்கலாம், ஆனால் அரசியலில் அவர்களால் ஜெயிக்க முடியாது. நடிகர்களை ரசிப்பதோடு நிறுத்திவிட வேண்டும். நடிகர்களுக்கு அறிவு இருக்குமா என்றால் இருக்காது. ஆட்சி நடத்த முடியாது. ஆட்சி நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயமா? ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமான விஷயமா? எவ்வளவு பெரிய கட்சியான திமுகவே கடந்த பத்து ஆண்டுகளில் தெருவில் நின்றோம். தமிழகத்தின் ஒரு சிறிய சந்து மூலை முடுக்கெல்லாம் இரண்டு குடும்பங்கள் திமுக குடும்பமாக இருக்கும். திமுக இல்லாத ஊரே கிடையாது. அவ்வளவு பெரிய பலமாக இருந்தோம். ஆனால் நாமே ஆட்சியை இழக்க நேரிட்டது. நடிகர்கள் கூடியதும் அவர்களை பார்க்கக்கூடும் கூட்டத்தை தங்களுக்கு வாக்குகளாக மாறும் என நினைக்கிறார்கள். அது நடக்காது. கூட்டத்தை பார்த்தவுடன் முதலமைச்சராகி விடலாம் என அரசியலுக்கு வருகிறார்கள். இது இப்போது எடுபடாது. எம்ஜிஆர் காலத்தோடு அது போய்விட்டது. அதற்கு பிறகு jayalalitha இருந்தார். jayalalithaவுடன் முற்றிலும் சினிமா மோகம் போய்விட்டது. வரும் காலங்களில் நடிகர்களின் கனவுகளை பொய்யாக்க வேண்டுமென்றால் நமது அமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது யாரையும் நாம் நம்பியிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றார். இந்த பேச்சு உதயநிதியைத்தான் மறைமுகமாக தாக்கி பேசுகிறார். காரணம், உதயநிதி தான் சினிமாவில் இருந்து வந்தார். சினிமாவில் நடிப்பு வரவில்லை என்று வாரிசு அரசியலில் நுழைந்தார். இப்போது அவருக்கு துணை முதல்வர் பதவி என்பதெல்லாம் நிலைக்காது என்பதைத்தான் இவரின் கருத்தாக தெரிவிக்கின்றார் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் இவர் விஜயைத்தான் நேரடியாக விமர்சனம் செய்து பேசுகிறார் எனவும் பேசப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள.